Welcome to Bavi's Kitchen. Bavi's கிச்சனில் வெல்லத்தை வச்சு pal kolugatai எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு 1.5 டம்ளர் அரிசி மாவு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அரை டம்ளர் அளவு அரிசி மாவு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தனியாக எடுத்து வச்சுருக்கேன் அரை டம்ளர் மட்டும். இதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி அதை கரைச்சிருங்க. ரொம்ப தண்ணியாக இருக்க வேண்டாம், அதுக்குன்ட்டு ரொம்ப கட்டியாகவும் இருக்க வேண்டாம். இந்த அளவுக்கு கரைச்சி வச்சுக்கிட்டு ஓரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே டம்ளரில் 1.5 டம்ளர் அளவு மண்டவெல்லத்தை நுணுக்கி உரிய வெள்ளை கரைசல் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு சைடு ரெடி ஆகிக்கிட்டோம். அதுக்கொண்டு நம்ம என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். கொஞ்சோண்டு ஒரு பிஞ்ச் அளவு உப்பு தேவைப்பட்டால் போடுங்க, இல்லைன்னா வேண்டாம். ஒவ்வொருத்தருக்கு பிடிக்காது, அதனால சேர்க்க வேண்டாம். வெள்ளை கரைசல் ரெடி. ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பு. இப்போ மாவை பிசைஞ்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, பயமாக இருக்கிறவங்க சுடு தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு பிசைஞ்சு வருது. ரொம்ப கிளுகிளுன்னு பிசைஞ்சிடாதீங்க, அதுக்குன்னு ரொம்ப கெட்டியாகவும் பிசைஞ்சிடக்கூடாது. ஏன்னா ஹார்டாயிரும் தண்ணியில் வேகும் போது. இந்த பதத்துக்கு பிசைஞ்சிட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். இதையும் அதையும் பிச்சிடலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கணும், ஊட்டிக்கணும்.
ஒரே அளவாக உருட்டணும், இல்லைன்னா ஒன்று வெந்து ஒன்று வேகாமல் இருக்கும். எல்லாத்தையும் குட்டி குட்டி பால்ஸாக வந்து உருட்டியாச்சு. இப்போ கொழுக்கட்டை செய்வோம். இப்போ 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கொதிச்சு வரட்டும். நல்ல கொதி நிலைக்கு வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுடணும். கிண்டிடாதீங்க, கிண்டினா கரைஞ்சிரும் மாவு. கொஞ்சம் மேலே எழுந்தோடனே திருப்பி போடலாம். இப்போ போடலாம். எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ கிளறி மட்டும் விடுங்க, நல்லா வேகட்டும் மாவு. நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்க கரைசலை சேர்த்துடலாம். நல்லா வெள்ளை கரைசலை சேர்த்தாச்சு. நல்லா கொதிக்கட்டும். பால்ஸும் ஓரளவுக்கு வெந்துருச்சு.
இந்த ஸ்டேஜில் மூடிடலாம். ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அரைச்ச அரிசி மாவோட இதை சேர்த்தணும். தேங்காய் பூ கொஞ்சம் ஒரு கையளவுக்கு போட்டால் போதும். pal kolugatai ரெடி. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.